வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதிமுக என்னவாகும் அப்படிங்கிற கேள்வியை தாண்டி ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி பிஜேபி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியோட கூட்டணியே இல்லைங்கிறார். இன்னொரு பக்கம் நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு thambidurai அவர்கள் பேசிய பேச்சு, cvshanmugam அவர்கள் பேசிய பேச்சு ரெண்டு முக்கியமான முரண்பாடு. ஏன்னா அதிமுகவினர் பார்க்கும்போது கூட எதுக்கு தேவையில்லாமல் thambidurai இப்படி பேசுகிறாரு, ஒருவேளை பிஜேபி மிரட்டிடுச்சா, இல்லை ஏதாவது கல்லூரியெலாம் வச்சுருக்காரு அதுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா அது பெரிய பிரச்சனையாக தெரியுது. ஏன்னா இன்னைக்கு thambidurai அவர்கள் பேசிய பேச்சு, நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக ஃபஸ்ட்டு வார்த்தை, அதாவது பரவாயில்ல. ரெண்டாவது, உச்சநீதிமன்றம் தான் வந்து நீட்டை அமுல்படுத்தியதுங்கிறாரு. இது புதுசாகுது. அதாவது எல்லாருக்கும் தெரியும், ஒரு சட்டம் நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்டால் அது சட்டமாகிவிடும். நிறையா அப்படி தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா நீட்டு இருக்குன்னு சொன்னுச்சு. இதை ஒரு வாதமாக எடுத்துக்கிட்டு, இது ஒரு சொத்தை வாதம், இதை ஒரு வாதமாக எடுத்துக்கிட்டு நீட்டை வந்து திமுகவும் காங்கிரஸும் கொண்டு வந்தது, அதை உச்சநீதிமன்றம் தான் கொண்டு வந்தது. அதாவது என்னென்னா பிஜேபி இதை கொண்டு வரல, உச்சநீதிமன்றம் சொல்லி கொண்டு வந்தோம் அப்படிங்கிறது வந்து thambidurai அவர்கள் இவ்வளோ ஆக்ரோஷமாக பேசுகிறார். இந்த ஆக்ரோஷத்தை துணை சபாநாயகராக இருக்கும்போது அவர் நிறையா பலன்களை அனுபவித்தார் அப்படின்னு தான் வெளியில் பேசுகிறாங்க. ஒன்று. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னை வளர்த்து கொண்டார் அப்படின்னு அவங்க தொண்டர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இதை பேச வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன்னா cvshanmugam மேலே 1000 குறை சொல்லிகிட்டு இருப்போம், ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுவார், ரொம்ப மோசமாக பேசுவாருன்னு. அவர் இன்னைக்கு பேசிய பேச்சு பிஜேபியை பொழந்து கட்டுறாரு, தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே கொடுக்கலன்னு அவர் பொழந்து கட்டுறாரு. அவர் பேச்செங்க, உங்கள் பேச்செங்க? அப்போ வந்து cvshanmugam வந்து வாய் தவறி பேசுவார், ரொம்ப கோபமாக பேசுவார் அப்படின்னா அவர் பரவாயில்ல போலக்குதே. இந்த நிகழ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடந்த நிகழ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா thambidurai பேசுகிறத நீங்கள் எப்படி எடுத்துக்கிறது? thambidurai என்ன பேசுகிறாரு இன்றைக்கி அவருடைய பேச்சை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருக்கும் தெரியும். தம்பிதுரையுடைய பேச்சு இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் அப்படியே பிஜேபிக்கு முட்டு கொடுக்குற வேலையை பண்ணிகிட்டு இருக்காரு. இன்றைக்கி அங்கே போய் சபையில் பேச வேண்டியது என்ன? அப்போ ஏற்கனவே எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு ஒரு ராஜ்யசபாவில் ஒரு மசோதா வரும்போது அதிமுகவோட தயவு தேவை. ஒருவேளை நம்ம எடப்பாடி பழனிசாமி சொல்லி கூட நீங்கள் ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னால் கூட thambidurai போய் ஓட்டு போட்டுருவாரா? ஏன்னா இது எடப்பாடி பழனிசாமியோட ஸ்டாண்டே இல்லையே. எடப்பாடி பழனிசாமியோட ஸ்டாண்டே இல்லாத போது எதுக்கு இதை பேசலாம்? இன்றைக்கி அவர் பேசிய பேச்சில் காங்கிரஸ் திமுக கொண்டு வந்தது ரைட்டு. அதுக்கு அடுத்து என்ன அவர் பேசியிருக்கணும்? பிஜேபி இப்போ வந்து தமிழ்நாட்டில் பட்ஜெட்டில் ஒன்றுமே கொடுக்கல, அதை பேசியிருக்கணுமா வேணாமா? ஏன் பேசலை? ஓ, அதை வந்து இவர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டாக பேசுவார், cvshanmugam BJP எதிர்த்து பேசுவார், அப்படி வச்சுக்கலாமா? ஒரே கட்சியில் இரண்டு குழப்பமா? ஏற்கனவே ஒரு தடவை இதே மாதிரி தான் முத்தலாக் தடை சட்டம்லாம் வரும்போது உள்ளே இருக்கக்கூடிய நம்ம இவர் ஓபிஎஸ் பையன் வந்து ஆதரித்து பேசினார் பிஜேபிகிட்ட. அங்கே இருக்கக்கூடிய எஸ்ஆர் பாலசுப்ரமணியம் தாமா கலந்து வந்தவர், அவர் சொல்லிட்டார், இல்லை இல்லை தெரியாமல் பேசுகிறார் சின்ன பையன், அது எங்கள் கொள்கை இல்லைன்னாரு. இது என்ன முரண்பாடு? இதை பார்க்கக்கூடிய தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க? முதல்லையே பிஜேபி கூட சேர்ந்து 10 ஓட்டு கூட கிடைக்காம அதிமுக கிடக்குது, சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்கல அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டு இருக்காரு.
இப்படி இந்த பேச்சு வெளியில் வந்ததுன்னா இதை கொஞ்சம் வைரல் ஆக்குனாங்கன்னா என்ன நினைப்பாங்க? ஈஸியாக வைரல் ஆக்கலாம் அந்த மேட்டரை. இதை போட்டு காட்டி, ஐயா பாருங்க, எடப்பாடி பழனிசாமி சொல்லி சிபிசி இவர் நம்ம வந்து நம்ம thambidurai இப்படி பேசினார் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல் இல்லாமல் பேசிட்டாரா? நீட்டை வந்து இன்னைக்கு நீட்னால கொந்தளிச்சு போய் கிடக்குது. இந்தியா முழுக்க இதில் ஃப்ராடு பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. உச்சநீதிமன்றமே தேர்வெல்லாம் லீக் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லும்போது நீட் தேர்வை கொண்டு வந்தது உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதல் பிறகு கொண்டு வரலாம்னு சொல்கிறதுக்கு அவசியமே இல்லை. இதனால் கிடைக்கிற 10 ஓட்டு கெடுக்கிறாரே நம்ம thambidurai, என்ன காரணம்? அப்போ நிறைய பேர் அவங்க கட்சியிலே சொல்கிறாங்க, இல்லைங்க அவர் நிறையா கல்லூரிகள் வச்சுருக்காங்க, ஏற்கனவே கேஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்குது. பிஜேபி என்ன பண்ணும் எப்பயுமே? இன்றைக்கி ராஜ்யசபாவில் அதுக்கு மெஜாரிட்டி இல்லைங்க. அப்போ ஜெகனுடைய கட்சியை உடைக்கும், பிஜு ஜனதாவுடைய கட்சியை உடைக்கும், எல்லார் கட்சியும் உடைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்றைக்கி ஆட்கள் தேவை, எந்த எல்லைக்கும் போவாங்க. ஈஸியாக குளத்துல மீன் பிடிச்சா எது மாட்டும்? இன்றைக்கி இருக்க நிலைமையில சொல்லுங்கள். அதிமுகவான்னு கேட்டால் ஆமாம், cvshanmugam போக மாட்டார். அதிமுகவில் thambidurai அவர்கள் ஏற்கனவே பிஜேபிக்கு நெருக்கம். ஏன்னா பிஜேபி கூட்டணி வேணும்னு ரொம்ப முயற்சி பண்ணதில் thambidurai ஒருத்தர். ஏன்னா பேரறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் இவர்களுடன் நாங்கள் பணியாற்றினோம்னு சொல்கிறாரே ஒழிய அவருடைய கடந்த கால செயல்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ரொம்ப முட்டு கொடுப்பார். பிஜேபி அவ்வளவு எதிர்க்கக்கூடிய விஷயத்தில் கூட அவர் பெருசாக எதிர்க்கலைங்கும் போது நமக்கே கோவம் வருது தமிழனாக. தமிழ்நாட்டுக்கு ஒரு நிதியும் கொடுக்கல, எவ்வளோ பொங்கி இருக்கலாம், எவ்வளோ ஒரு உங்களுக்கு எவ்வளோ ஒரு வாய்ப்பு கிடைச்சது இன்றைக்கி நாடாளுமன்றத்தில். அதுதான் நமக்கு கோவம். தமிழ்நாட்டில் திமுக மட்டும் இந்த திட்டக்கூடாதுங்க, நீங்களும் திட்டுனுங்க. என்னங்க தமிழ்நாடுன்னு ஒரு வரி கூட இல்லை. அதை பேசுகிறத விட்டுட்டு இந்த மாதிரி பேசினா அவரை பற்றியும் அவர்கள் கட்சியை பற்றி மக்கள் என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஆய்வு கூட்டம் பண்ணிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு அது ஒரு ஆய்வு கூட்டம், அதுலேயே பிரச்சனை. நிறைய பேரை ஃபண்ட் எடுக்க சொல்கிறாரு, ஃபண்டு நிறைய பேர் எடுக்க மாட்டுறாங்க. 2026 எப்படி தேர்தலை சந்திக்கலாம், அது ஒரு பக்கம். கட்சியை 3-4 பிரிவாக அவன் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்போ பிஜேபி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க உங்களை எப்போ டேமேஜ் பண்ணலான்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிவி நம்ம thambidurai அவர்களுடைய இன்றைய பேச்சு எல்லாரையும் பெரிய அதிர்ச்சிக்குள்ளாகுது. எல்லாத்தையும் தாண்டி நமக்கு என்ன சந்தேகம்னா, நீங்கள் 0 ஹவரில் பேசுகிறீங்க, நிறைய பேசலாம். நேற்று தயாநிதி மாறன் எப்படி பேசினார், அது ஸ்கோர் ஆகுமா, உங்களுக்கு ஸ்கோர் ஆகுமா? தயாநிதி மாறனை பற்றி 1000 விமர்சனம் சொல்லுங்கள். நேற்று அவர் என்ன கேட்டார்? நிர்மலா சீதாராமன் வந்து எலெக்ஷன்லேயே நிற்காம ஜெயிச்சுட்டு எங்களை நீங்கள் சொல்கிறீங்களா? நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் எங்களுக்கு பணம் கொடுக்க நீங்கள் யார்? அதாவது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு யாரும் உண்டியில் பணத்தை போடாதீங்கன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி நாங்களும் தமிழ்நாடு மக்கள் யாரும் மத்திய அரசுக்கு வரி கட்டாதீங்க, நேராக நம்ம திமுகவுக்கு பணம் கட்டுங்கன்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களான்னு கேட்டாரே இல்லையா? அது இல்லை கேள்வி. அப்படி இல்லைங்க டேமேஜ் பண்ணணும். அப்போ என்னென்னா 10ஓட 11 இன்னொன்றுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ வரக்கூடிய 2026 எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தா thambidurai மாதிரி ஆட்கள்லாம் போதும், இவங்களே முடிச்சு விட்ருவாங்க. இதை பார்க்குற தமிழ்ல என்ன நினைப்பாங்க?
பிஜேபிக்கு ரொம்ப சந்தோஷம். பாருங்க thambidurai இப்போ என்ன ஆச்சு, thambidurai பேசுகிறத வச்சு இல்லைங்க எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட அண்டர்ஸ்டாண்டிங் போட்டார், அதனால தான் சிவி சண்முகத்தை வச்சு பிஜேபியை தாக்குற மாதிரி தாக்குங்க, ஐயா thambidurai வச்சு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணுங்க, ரெண்டு குதிரையிலையும் பயணம் செய்வோம், எது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு வெளியில் வருதா இல்லையா செய்தி? இது ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சிக்கு ஒரு அழகா? அதிமுக முன்னுக்கு வரணும் முன்னுக்கு வரணும்னு சொல்கிறவங்க உண்மையிலே இதை பார்த்தா என்ன நினைப்பாங்க? அப்போ அதிமுக மறுபடியும் பிஜேபி கிட்ட தான் போக போகுது, பிஜேபி கட்சியை உடைக்க போகுது. அதாவது ஓபிஎஸ் ஆதரிக்கிறாரு, டிடிவி ஆதரிக்கிறாரு, அதையும் தாண்டி thambidurai ஆதரிப்பது ரொம்ப வியப்பு. உண்மையிலே சொல்கிறோம், இவங்க வந்து ஒரு திராவிட கட்சி, பிஜேபி எதிர்க்கக்கூடிய கட்சி, வலிமையை எதுக்குன்னு நம்ம சொன்னோம். அப்போல்லாம் எடப்பாடி கோட்டை விட்டதுனால தான் இந்த ரேஞ்சில் இருக்கார். இனியும் பிஜேபிக்கு இந்த மாதிரிலாம் முட்டு கொடுக்குற மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தான். எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே உங்கள் தம்பிதுரைலாம் கண்டிக்கணும். ஏங்க நீங்கள் பேசுங்க, பேச்சில் அடுத்த வாரத்தை இதை சொல்லியிருக்கணும்ல. இன்றைக்கு பாஜக அரசும் எங்களை வந்து ஒரு வஞ்சிக்கிறது, காவிரி நடுவர் மன்றம் என்னாச்சு, எவ்வளோ சொல்கிறோம், மேகதாது அணையை நீங்கள் கட்ட விடுவீங்களா, ஆந்திராவுக்கு மட்டும் இவ்வளோ ஃபண்டு கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு ஏன் ஃபண்டு கொடுக்கல, கேட்க வேண்டியது தானே. பிஜேபி இந்த அளவுக்கு ஒரு மோசடி அரசு அப்படின்னா தான் நாங்கள் பெரிய அளவுக்கு எடுப்படும். அதை விட்டுட்டு காங்கிரஸ் அரசு மோசம் சொல்கிறதுக்காக நீங்கள் போனீங்க. மறுபடியும் சொல்ல அவருடைய பதவிக்காலம் வேறு முடிய போகுது, நமக்கு ஒன்றும் புரியல. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த விஷயம் சமூக ஊடகங்களில் பண்ணும்போது பரவாயில்லப்பா cvshanmugam சூப்பராக பேசுகிறாருப்பா, சிவி சண்முகத்துக்கான இமேஜ் உயருது, அதிமுக தொண்டர்கள் மட்டும் இல்லை தமிழை யார் பார்த்தாலுமே thambidurai பற்றி நம்ம ஒன்றும் சொல்ல, இதை பேசணும்னு நமக்கே கஷ்டமாகுது. ஏன்னா இப்படிலாம் பேசுகிறாருன்ட்டு அவரை பற்றி நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியல. இது எடப்பாடிக்கு தெரிஞ்சு பேசினாரா இல்லை அவரை ஏதாவது ஒரு பயமுறுத்தி காலேஜ்லாம் இருக்குது, கேஸ் இருக்குது, ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்க அவர் ஒரு பெரிய கேஸில் மாட்டியிருக்காரு, அதை வெளியில் வரணும்னா மேலே வந்து பிஜேபி அது ஏதாவது ஈடி கீடி விட்டாருன்னா பிரச்சனை. இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிமுக இவர் காப்பாற்ற ஆள் இல்லைன்னா அந்தளவுக்கு யார்ட்டையுமே இவர் பழக மாட்டார், இவர் ஒரு தனியாக இருக்கார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப சீனியர். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்காக கதவை திறந்துக்கிட்டு இவர் நிற்கிறாருன்னா இவர் பாருங்கள் எதற்கும் தயார் பதவிக்காக, அதுதான் பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட நில்லுங்க உங்கள் தலைவர். ஆனால் மேலே பிஜேபிக்கு இவ்வளோ முட்டு கொடுக்குறீங்க போது உண்மையிலே தமிழெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. இது அதிமுக தொண்டர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களும் விரும்ப மாட்டார்கள். இப்படியே போனால் அதிமுக மறுபடியும் பிஜேபியை நோட்டாங்கிறோம், அதிமுக அந்த எல்லைக்கு போயிருங்கிறது தான் நம்மளுடைய வேதனையான விஷயம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.